அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி பதினாறு அக்டோபர் இரண்டு வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி திதி இரவு ஏழு மணி அளவு வரை, அதன் பிறகு ஏகாதசி. உத்திராட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி அளவு வரை, அதன் பிறகு திருவோணம். சுகர்மம் நாம யோகம், தைதுளை கரசை நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு விஜயதசமி. விஜயதசமி அதாவது நேற்றைய நாள் மகா நவமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இன்றைக்கு தசமி, விஜயதசமி. விஜய அப்படின்னு சொன்னால் வெற்றி அப்படின்றது அர்த்தம். விஜய் பவ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக வெற்றியை தரக்கூடிய தசமி, வெற்றியை தரக்கூடிய ஒரு பண்டிகை, ஒரு நாள் அப்படின்றது அர்த்தம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் வேண்டியது வெற்றி தான். அது வந்து இந்த நாள் வழிபாட்டின் மூலமாக கிடைக்குது. அம்பாள் வந்து வெற்றி பெற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் சத்துருக்களை, அதாவது அசுரர்களை, அரக்கர்களெல்லாம் அழித்து இன்றைய நாளில் கம்ப்ளீட்டாக வந்து அசுரவதம் எல்லாம் முடிக்கிறாங்க. அம்பிகை வந்து பலவிதமான அவதாரங்களை எடுக்கிறாங்க. இன்றைய நாள் வந்து இந்த மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு தங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அந்த அரக்கர்களெல்லாம் மாண்டு விட்டார்கள். அந்த அம்பிகை வந்து ஒரு குழந்தையை தாய் காப்பது போல இந்த உலகத்தையே காத்தாள்னு சொல்லி அவளை வந்து இன்றைய நாளில் வழிபடுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம். அதனால் இது விஜயதசமி, வெற்றியை தந்த நாள், வெற்றியை தருகின்ற நாள். எப்போதும் நமக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கணும்னு சொன்னால் இந்த நாளை நினைவில் கொள்ளணும். இந்த நாளில் அம்பிகை எப்படி வந்து தவம் இருந்து போர் புரிந்து அசுர வதையெல்லாம் செய்து பிரச்சனைகள்லாம் தீர்த்து, அதுவும் ஒவ்வொரு அசுரனை ஒவ்வொரு விதமாக வதம் பண்ணணும். அந்த அசுரன் எப்படி இருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அவதாரம் எடுக்கணும். அவன் எப்படிப்பட்ட வரங்களை பெற்றானோ அதையெல்லாம் வந்து மனதில் கொண்டு அதற்கு பங்கம் இல்லாமல் அந்த வதத்தை செய்யணும். எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நம்ம படிக்கிறதுக்கு என்னெல்லாம் படிக்கிறோமோ அதுக்கேற்ற மனநிலையிலிருந்து நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய அதுக்காக நம்ம மெனக்கெட்டு உட்கார்ந்து படிக்கணும். நம்முடைய வேலைகளை அப்படி செய்யணும், நம்ம பிஸ்னஸை அப்படி செய்யணும். இதுபோல் நமக்கு முதல்ல என்ன வேணும்னு சொன்னால் தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வேணும். தவம்னா என்ன?
படிக்கிறது, கற்றுக்கிறது, அதுக்காக மற்ற விஷயங்கள்லாம் தியாகம் படித்து தியாகம் பண்ணி அப்படியே ஒரு நிலை ஆகிறது, மனதை வந்து ஒருமுகப்படுத்துறது, முழு கவனத்தை அதில் வைக்கிறதுன்னு சொல்லக்கூடிய தவம் நம்ம இடத்துல இருக்கணும். அதன் பிறகு போர் புரியணும். வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த காம்படிஷன், போட்டி, யாரெல்லாம் சூழ்ச்சி பண்ணுறாங்க, யாரெல்லாம் பின்னோக்கி நம்மளை இழுக்கிறாங்க, யாரெல்லாம் எதிராக வராங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போட்டின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் நம்ம வந்து தவிடு பொடி ஆக்கணும். பிறகு அந்த வெற்றியை நம்மளால் கொண்டாட முடியும். இதை தான் அம்பிகை சொல்கிறாள். ஆனால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எல்லா சுவாமியும் வேண்டிக்கிட்டேன், எல்லா பூஜையும் பண்ணிட்டேன், நான் வந்து இதெல்லாம் பண்ணி கூட அந்த கடவுள் வந்து கண் திறந்து பார்க்கல, எனக்கு ஒன்று நடக்கலைன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த பண்டிகை, இந்த நாளில் அம்பிகை நமக்கு என்ன உணர்த்துறாங்கன்னு சொன்னால், தவம் இரு, அதன் பிறகு போர் செய். அந்த போரும் கூட உனக்கு என்ன முடியுமோ அப்படி கிடையாது, எதிராளிக்கு ஏற்றவாறு நீ மாறி அவனை வெற்றி பெறுவதற்கு எவ்வளோ விஷயங்களை வளர்த்து கொள்ளணுமோ அதையெல்லாம் செய்து நீ போர் புரியணும். அதை வந்து சரியாக செய்யணும். ஏன்னா ஒரு அசுரன் வந்து வரம் வாங்குறான், அவனும் தவம் இருந்து தான் வரம் வாங்குறான். அப்போ நம்ம வந்து அவன் தப்பு பண்ணுறான்றதுக்காக உடனே அவனை வதைச்சிட முடியாது. அந்த வரங்கள் எல்லாம் மனதில் கொண்டு அதில் எதுவும் பிரச்சனை ஆகிடாத அளவிற்கு நம்ம எல்லாம் அப்ளிகேபிள் ஆகிற மாதிரி தான் அதை செய்யணுன்ற மாதிரி இவ்வளோ விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அதை செய்யணும். அப்போ விஜயதசமி, அக்ஷரபியாசம், இன்றைய நாளில் நம்ம படிக்க ஆரம்பிச்சிடுறோம், அப்போ அவ்வளோதான், அது போகிறோம், இந்த நாளில் அம்பிகையை வேண்டிக்கிறோம், அது போகிறோம், எல்லாமே கிடச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு நம்ம செய்தால் செய்யறது ஓகே, ஆனால் கொஞ்ச நாளில் இது நடக்கலை அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இதெல்லாம் வந்து பொய், இதெல்லாம் வந்து போலி, இதெல்லாம் வந்து ஏதோ இட்டு கட்டி சொன்னது அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம புரிஞ்சுக்கணும், அதில் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன, மறைமுகமாக அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை புரிஞ்சுக்கணும். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு சொன்னால் தவம் இருக்கணும், போர் புரியணும், அப்போ தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். ஆனால் இதெல்லாம் ப்ராப்பராக செய்யணும். போர் புரியணுன்றதுக்காக மக்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய இடத்துல, குழந்தைகள் இருக்கிற இடத்துல, கர்ப்பஸ்திரீகள் இருக்கக்கூடிய இடத்துல, நோயுற்றவர்கள், வயோதிகர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் பாம்பு போடுறாங்க. இது வந்து போர் கிடையாது. பாரத போர் எப்படி நடந்தது? குருட்சேத்திர யுத்தம். இதுக்குன்னு ஒரு இடம், அங்கே போர் புரியறவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, அதுக்கு ஒரு நியதி அப்படியாக இருக்கணும். அப்படி நம்ம போர் புரியறதுனாலும் கூட எப்படி அதுக்குன்னு ஒரு நியதியெல்லாம் வச்சு தான் நம்ம போர் புரியணும். இதெல்லாம் தான் அம்பிகை நமக்கு சொல்கிறாங்க. நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய பக்தி வழிபாடுன்னு சொல்கிறது வந்து வேண்டுதல் மட்டும் கிடையாது. அமைதியாக போய் உட்காந்து வேண்டிட்டு வரோம், ஒரு யாகம் ஹோமம் பண்ணுறோம், பூஜை, இது மட்டும் கிடையாது. வாழ்க்கை முறை, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு வந்து வழிகாட்டுவது, எப்படி வெற்றி அடைவது, எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில் சாதனைகள் பண்ணுறது, எப்படி அனைத்தையும் அடையிறது, அது அடைந்த பிறகும் கூட அதை சந்தோஷமாக எப்படி அனுபவிக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு இதன் பிறகும் கூட போய் எப்படி நல்ல கதியை அடைவது, நம்முடைய சந்ததிகள் எப்படி நல்லா இருப்பாங்க, இதெல்லாம் சொல்கிறது. அப்படியாக இன்றைக்கு விஜயதசமி இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா, ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், சாதிக்கணும், பிறந்த நோக்கத்தை பயனை பூர்த்தி பண்ணணும். அப்போ தான் நம்மளை வந்து பிறந்ததுக்கு அர்த்தம். கடவுளுக்கே அப்போ தான் சந்தோஷம். ஒரு பொருள் வாங்குகிறோம், நமக்கு பயன்படலைன்னு சொன்னால் அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அதை மாற்றுறோம், இல்லைன்னா சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மாற்றி, இல்லைன்னா தூக்கி போட்டுறோம். அதுபோல் தான் நம்ம கடவுள் ப வந்து படைச்சிருக்காரு. அந்த நோக்கம் சரியாக இல்லைன்னு சொன்னால் வேஸ்ட் அது. அதனால் நம்ம இதை புரிந்து கொண்டு இன்றைய நாளிலிருந்து ஒவ்வொருவரும் வெற்றி பெறுவதற்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றதை தெரிஞ்சு அதெல்லாம் செய்யறதுக்கான சக்தியை எனக்கு கொடுத்தாயேன்னு சொல்ல அம்பிகையை வேண்டணும். அக்ஷரபியாசம் இன்றைக்கு ஆரம்பித்து நன்றாக படிக்கணும். இன்றைய நாளில் புது விஷயங்களை கற்கணும், புது வேலைகளை பழக ஆரம்பிக்கணும், புதுமையான விஷயங்களை நம்ம செய்யலாம். செய்து அம்பிகையுடைய அனுகிரகத்தை பெறலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை சிந்திப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் செவ்வாய், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி என்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். காலையில் நாள் தொடங்கும் போது உத்தராஷாடம், உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். ஒன்பது ஒன்பதே கால் மணி அளவில் திருவோண நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. அப்போ இன்றைக்கு திருவோணமும் இருக்கிறது. அதாவது சில பண்டிகைகள்லாம் வந்து சில திதியில் வரும், சில நட்சத்திரங்கள் வரும். சில முறை அது திதி நட்சத்திரம் சேர்ந்து வரும், சில முறை வந்து கொஞ்சம் மாறி வரும். அப்படியாக இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதில் சரஸ்வதி பூஜைன்னு சொன்னால் நவமி, இது எப்பயுமே வந்து ஃபிக்ஸ்டு. இந்த விஜயதசமின்னு சொல்கிறது இந்த சிரவணத்தோடு சேர்ந்து வருகிறது. திருவோண நட்சத்திரம். தசமி அப்படின்னு சொன்னால் என்ன? பத்து அப்படின்றது அர்த்தம். திருவோண நட்சத்திரம் எங்கே வரும் அப்படின்னு கேட்டால் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது ராசியில் மகரத்தில் வரும். அப்போது இந்த நாள் எதற்காக? நம்ம எல்லோரும் வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எல்லாரும் வந்து வேலை, நம்முடைய கடமை, அதை வந்து செய்யணும். எல்லாருக்கும் அது வந்து கிடைக்கணும். புருஷ லட்சணம்னா இங்கே ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் சேர்ந்து தான். எல்லாரும் இப்போ உத்தியோகத்துக்கு போகிறோம், படிக்கிறோம். அதனால் உத்தியோக சம்பந்தமான விஷயங்களை வந்து வியாபாரம், தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நமக்கு நற்பலனை தரக்கூடிய இந்த ஒரு காலம், இந்த ஒரு நாள், அது வந்து மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பாக கிடைக்கப் போகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வேலை அதிகமாக இருக்கும், உழைக்க வேண்டியது இருக்கும், பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய சமயோசிதம் சாமர்த்தியத்தின் மூலமாக சுலபமாக பலனை பெறலாம் இன்றைய நாளில். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அந்த கோபம், அவசரம், இதை மட்டும் கட்டாயம் மட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும். நமக்கு மேலே பெரியவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எங்கேயும் இருக்கணும், எப்போதும் இருக்கணும். அது இன்றைய நாளில் அதிகமாக இருக்கணும். ரிஷபராசி என்பர்களே, இன்றைய நாளில் வந்து நீங்கள் எதிர்காலம் பற்றி சிந்திக்க போகிறீங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் உங்களுக்கு வரும். அதற்கான தொடர்பு இருக்கிறது.
ஒன்பதாம் இடம் அப்படி சொல்லக்கூடிய தர்மஸ்தானம் அப்படி சொல்லுவோம். ஒருத்தர் வந்து தர்மத்தின்படி நடந்து கொண்டாலே கட்டாயம் அவர் வந்து எதிர்காலம் மட்டும் கிடையாது, அடுத்த பிறவி பற்றி கூட சிந்திப்பார், தன்னுடைய சந்ததிகள் பற்றியெல்லாம் சிந்திப்பார்னு சொல்கிறது. அப்படியான விஷயம் இந்த நாளில் இருக்கிறது. எதிர்காலம் பற்றிய சேமிப்பு, காப்பீடு, சொத்துக்கள் வாங்கிறது, ஆரோக்கியத்தை பேணுவது, பிள்ளைகளுடைய கல்வி, இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களின் ஆசையோ அறிவுரையோ வழிகாட்டுதலோ உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து லக்கி பர்சன். ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியும். மனதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரோடு சேர்ந்திருந்து பலனை பெறுவீங்க. கூட்டு முயற்சி, இவர் வந்து ஹெல்ப் பண்ணார், இவர் வந்து என் கூட இருந்தார், இவர் வந்து இந்த ஐடியா கொடுத்தாரு, அதனால் இது சாத்தியமாச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயம் இன்றைக்கு நடக்கும். மிதுனராசி என்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். எதனால்? விஜயதசமி எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய நாள் இது. அதனால் இந்த நாளில் சந்திரன் எங்கே இருந்தாலும் கவலையே கிடையாது. இந்த நாள் உங்களுக்கு ஜெயந்தான், வெற்றி தான் எல்லாருக்குமே. அப்போ எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் காலையில் சூரியனுடைய சாரத்தில் கொஞ்ச நேரம் இருக்கார். அதன் பிறகு நாள் முழுக்க சுயசாரத்தில் இருக்க போகிறார். சந்திரன் சுயசாரத்தில் இருக்கார். அப்போது உங்களுடைய மனசு வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். இருந்ததுன்னு சொன்னால் இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா? காலை நேரத்திலே வழிபாடு செய்யுங்க. அம்பிகை அப்படியே பார்த்து அந்த பூஜை, அந்த அலங்காரங்கள், அந்த அபிஷேகங்கள் அதெல்லாம் பார்த்து, அந்த மந்திரங்கள் விசேஷமாக சொல்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து அது அப்படியே மனசில் இருக்கணும். நம்ம சில காட்சிகளை காணும்போது அது மனசில் பதிஞ்சிரும். அப்படியே அதை நினைவுபடுத்தி கொள்ளும்போது பசுமையாக இருக்கும். அப்படி இன்று காலை நேரத்தில் அம்பிகையை பார்த்துருங்க. மனசில் அந்த அம்பிகையுடைய அந்த நினைவோடையே நீங்கள் இருங்க. என்ன பண்ணாலும் சரி, இந்த நேரத்தில் தான் கடவுளை வழி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. குளித்து முடித்து காலை கடன்கள் எல்லாம் முடித்து ஸ்நானம் பண்ணி அப்புறம்தான் வந்து பூஜை பண்ணணும்னா பூஜை அறைக்குள்ளே போகிறது, கோயிலுக்கு போகும்போது அது சரி. ஆனால் குளிக்கும்போதே வழிபாடு, அம்பாளை நினச்சிட்டே இருக்கலாம், சுவாமியை நினச்சிட்டே இருக்கலாம், முருகர் பிள்ளையார் நினச்சிட்டே இருக்கலாம். அதுபோல் இந்த ஒரு வழிபாட்டிற்கு கால நேரமே கிடையாது. இடம், சூழ்நிலை, நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. ஒரு குழந்தை எந்த நிலையில் இருந்து தூங்கிட்டு இருந்தாலும் சரி, மலஜலம் கழித்து கொண்டு இருந்தாலும் சரி, கழித்து இருந்தாலும் சரி, நல்ல உடல் நோய்வாய்ப்பட்டு ஜலதோஷம் சளியோடு இருந்தாலும் சரி, ஜுரத்தோடு இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு எந்த ஒரு அருவருப்புமே இருக்காது. எந்த ஒரு கூச்சமும், எந்த ஒரு தயக்கமும், எந்த ஒரு பாரபட்சமும் அசூயையும் இருக்கவே இருக்காது. தன்னுடைய குழந்தை எப்படி அந்த குழந்தைய வந்து அவ்வளோ பிறந்த நாளில் அவ்வளோ அலங்காரம் பண்ணி நல்ல ஆடைகள்லாம் உடுத்தி, ஆபரணங்கள்லாம் உடுத்தி, வாசனாதி திரவியங்கள்லாம் பூசி அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சிறாலோ, நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அப்படி தான் அந்த குழந்தையை தூக்குவா. அப்படித்தான் கடவுள். அதனால் அந்த அம்பாளுடைய எண்ணம் மனதில் இருந்தால் போதும், சந்திராஷ்டமம் பற்றி கவலையே இல்லை.
மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவீங்க, நேர்மையோடு இருக்க முக்கியத்துவம் தருவீங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு காலையில் ஒன்பது ஒன்பதே கால் மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் இருக்கும். அப்போ என்னென்னா யார் மேலேயோ ஒரு கோபம் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெரும் பகுதி சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்கலையே, அங்கீகாரம் கிடைக்கலையே, நிறைய பணம் இருந்தால் எல்லாம் சாத்தியம் தானே அப்படின்ற எண்ணம்லாம் வரும். அப்படி ஆதங்கள்லாம் வராமல் இருக்கணும். அம்பாள் வழிபாடு துணையாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகுது. புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால இந்த கல்யாண விஷயங்கள்லாம் நிறைய பேர் அப்படியே எடுத்து வச்சிட்ருப்பீங்க. அதில் இந்த புரட்டாசி அமாவாசை முடிஞ்சிட்டா போகிறோம், இதெல்லாம் திரும்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். நவராத்திரி காலம், அதில் விஜயதசமி, இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்போது கடகராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, மன வயது வந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி இன்றைக்கு சிந்திக்கிறது, அந்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை பெற முடியும். பண வரவை எதிர்பார்க்கலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். ஒன்று தெரியாதுன்னா தெரியாதுன்னு ஒத்துக்கொள்ளணும், அப்போ உங்களுக்கு நல்லது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி அடையணும், பொருளை ஈட்டணும், உயர் பதவி பெறணுன்ற எண்ணங்கள்லாம் வரப்பெறுவீர்கள். அதை வந்து நீங்கள் செய்யலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. அஷ்டம சனி, ஜென்மத்தில் கேது, ஏழில் ராகு, இது ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு சஞ்சலம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகும். அந்த குரு பகவான் சாதகமாக இருக்கார். சூரியன் ராசியாதிபதி கொஞ்சம் பலனை தந்து கொண்டு இருக்கார். இன்றைய சந்திரனும் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நேற்று வரைக்கும் நடந்த கஷ்டத்தை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். இன்றைக்கி என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளையும் புதுசாக நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைய நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கையில் இருக்குது. சரி, ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கையில் இருக்குது இரவு வரைக்கும். அப்போ இன்றைய நாள் என்ன பண்ணலாம் அப்படியாக நீங்கள் சிந்திக்கும் போது நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்ய முடியும், நல்ல பலனை அடைய முடியும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபடணும், உழைக்கணும், பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு கிடைக்கும். குடும்பம் சம்பந்தமாக ஒரு நற்செய்தி வந்து சேரும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய பெரியவர்களை அனுசரித்து போகணும், அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். சில இடத்துல வயதில் சிறியவர்களாக இருப்பாங்க, ஆனால் நமக்கு உயர் அதிகாரியாக இருப்பாங்க. அதுபோல் உயர் அதிகாரி இல்லை, ஆனால் வயதில் சிறியவர், ஆனால் அவருக்கு கட்டுப்பட வேண்டிய ஒரு நிலை சில இடங்களில் இருக்கும். அவருடைய பதவியை வைத்தோ அல்லது அவருடைய கல்வியை வைத்தோ ஏதோ ஒன்று, அது வந்து இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும்.
கன்னியாராசி அன்பர்களே, இந்த நாளில் கோயில் குளங்களுக்கு செல்வது, தர்ம காரியங்கள் செய்வது, பிறருக்கு ஏதோ வாக்குறுதியை கொடுத்துருந்தா நிறைவேற்றுவது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திப்பீங்க. நாமாம்மா நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம்ல, இதை மறந்தே போயிட்டோம்ல, இப்படி வேண்டிக்கிட்டு ஒரு நேர்த்திக்கடன் பாக்கி இருக்குல்ல, ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தால, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தால் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினைவுக்கு வர பெறுவீர்கள். மறந்த ஒரு விஷயத்தை கடமையை நினைவுக்கு வர பெற்று செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். ஆனால் பிளான் இருக்கணும், திட்டமிடுதல் இருக்கணும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். இன்றைய நாளை நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஒன்றை தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதில் வெற்றி பெற முடியும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியும் அப்படின்ற எண்ணத்தையும் நம்பிக்கையையும் பெறப்போகிறீர்கள். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். வீடு வாங்கிறது, கட்டுறது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து அதை புதுப்பிக்கிறது, வாகனம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி செய்கிறது, இதையெல்லாம் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிப்பீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள். நல்ல துணிவு உங்களுக்கு துணையாக இருக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு சஞ்சலத்தோடு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணணும். அதன் பிறகு தான் வேலை செய்யணும். நம்ம ஒரு டிஸ்டர்பன்ஸோடையே படித்தாலும் வேலை பண்ணாலும் அதில் வந்து எந்த பெரிய பலனும் கிடைக்காது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் கூட பரவாயில்ல, ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு தெளிவாயிட்டு அதன் பிறகு பேசலாம், படிக்கலாம், வேலை பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லது. விசாக நட்சத்திர நண்பர்கள் விசேஷமான பலனை பெற முடியும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் காரிய ஜெயம் உண்டாக போகிறது. நீங்கள் இன்றைய நாளில் என்ன செய்கிறீங்களோ அதில் வெற்றி பெறுவீர்கள். அது நல்லதாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் யாருக்கும் தீங்கு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒன்று எதுவாக இருந்தாலும் அதில் உங்களால் வெற்றி பெற முடியும். தொடங்கியதை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. காரிய ஜெயம் உண்டாக போகிறது. மனதில் பயம், சஞ்சலம், கவலை இதுக்கெல்லாம் இடமே இருக்காது. உற்சாகம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியம் நடந்தேறும். போட்டிகள் இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு அற்புதமான நல்ல பல பலன்களை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு கை கொடுக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுக்கு சௌகரியம் தரக்கூடிய வசதிகளை, சுகத்தை தரக்கூடிய பொருட்களை வாங்க முடியும்.
தனுராசி அன்பர்களே, பண வரவு சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. தனஸ்தானம் வலுக்கிறது. அங்கே சந்திரன் இருந்து சுயசாரம் பெறுகின்றார். அதனால் இன்றைய நாள் பணம் பற்றி சிந்திப்பீங்க. அதாவது சந்திரன் மனோகாரகன். அப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்தை நமக்கு தரணுமோ அதை பற்றிய ஒரு சிந்தனை நமக்கு வரும். அப்படியாக இன்றைக்கு பணம் பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க, குடும்பம் பற்றி சிந்திப்பீங்க, கல்வி பற்றி சிந்திப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலாபலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிக்க முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் பணவரவை எதிர்பார்க்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல பதவி கிடைக்கணும், நிரந்தரமான பதவி கிடைக்கணுன்ற எண்ணம் வர பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கும். ஜென்மத்தில் ராசியில் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் யார் அப்படின்னு கேட்டால் ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அவர் வந்து ராசியில் இருக்கார். அப்போது உங்களுக்கு என்னென்னா பொறுப்பு அதிகமாகிடும். மற்றவங்களுடைய வாழ்க்கை, கல்வி, உத்தியோகம், திருமணம், அவங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இதை பற்றிலாம் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. உங்ககிட்ட வந்து ஆறுதல் எதிர்பார்ப்பாங்க, உதவி எதிர்பார்ப்பாங்க. குறிப்பாக திருமணமானவர்கள் வந்து வாழ்க்கை துணை நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். சந்திரன் மனோகாரகன் ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்போ மனசு என்ன ஆகும்னா பிறரை பற்றி சிந்திக்க ஆரம்பித்து விடும். அது நல்லதாக இருக்கணும். பிறர் பிறர் நம்மளை கஷ்டப்படுத்துனாங்க, அவங்க திரும்பி கஷ்டப்படுத்தணும், பழி வாங்கணும் அப்படின்ற விஷயங்கள் ஒரு சில பேருக்கு உண்டாகும். அதை தவிர்க்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து காலையில் இன்னும் கொஞ்ச நேரம்தான், ஒன்பது ஒன்பதே கால் மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் காலை நேரத்திலே பெரியவங்களிடத்தில் ஆசை பெறுவது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு காலை ஒன்பதே கால் மணியிலிருந்து நாள் முழுக்க ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து வழிபாட்டில் இந்த விஜயதசமி பண்டிகையில் நீங்கள் கட்டாயம் கைங்கரியம் பண்ணணும், பங்கு எடுத்துக்கொள்ளணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூலமான நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். நினைத்ததை சாதிக்க முடியும். சந்தோஷமாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போகிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கிறது, இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, இப்படி ஒரு தப்பான முடிவை நம்ம எடுத்துட்டோமே அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இப்போது சரி பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்து தங்களுடைய செல்வத்தை இழந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கியம் போயிடும், நொடிந்து போயிடுவார்கள். ஏன்னா அந்த பணம் போயிடுச்சு, அந்த சொத்து போயிடுச்சு, அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு போயிடுச்சுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு அவங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துரும். தைரியம், நம்பிக்கை எல்லாமே இழந்து விடுவார்கள். இதன் பிறகு திரும்ப அவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற எண்ணம் வரும். அதனால் அப்படிப்பட்டவர்கள் என்ன நினச்சிக்கணும்னு சொன்னால், ஒருத்தருக்கு பெரிய அளவிற்கு பாதிப்பு வரப்போகிறதுனா முதல்ல அவருடைய செல்வம் போகும், அதன் பிறகு அவருக்கு வந்து அவர் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து மாறுற மாதிரி வந்துடும். கடைசியாக தான் அவருக்கு ஆபத்து வரும். அப்போது நம்மை காப்பாற்றுவதற்காக இந்த பணம் போயிருக்கு, அப்போ நம்ம அதை சம்பாதிக்கலாம். அவ்வளோ சம்பாதிக்கலனா கூட நம்ம இருக்கிறோம்ல, நம்ம இருக்கணும்னு நம்ம குடும்ப நபர்கள் எவ்வளோ ஆசைப்படுறாங்க. அப்படியாக நினைத்து மனதை தேற்றிக்கொள்ளணும். இன்றைய நாள் இது போல் ஏதோ ஒரு இழப்பை வந்து நீங்கள் சரி என்று ஏற்றுக்கொண்டு இதன் பிறகு நல்ல ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக வந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுற எண்ணம் வரப்பெறுவீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அனுகூலமான நல்ல பலாபலனை எதிர்பார்க்கலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் குழப்பத்திற்கு ஆட்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, இது வந்து ஆசைப்பட்ட விஷயங்களை அடையக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக பிள்ளைகள் சார்ந்த விஷயம், புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடிய தம்பதிகள் புத்திரப்பேறு கிடைப்பதற்கான வழிவகை, அதற்கான வேண்டுதல், பூஜை, இப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைகிறீர்கள். பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்கள வந்து நல்லா படிக்க வைக்கணும், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதற்கான உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ளுது. இப்படியான பலன்லாம் இன்றைய நாள் இருக்கிறது. சந்தோஷம், பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் மனநிறைவு இது ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பணவரவை எதிர்பார்க்கலாம். சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு நற்செய்தி கிடைக்க பெறுவீர்கள். நல்ல ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.